இதுவரையில் நாம் ஆன்மீகத்தில் பார்த்தது கடமையை செய், அன்பாயிரு, இந்த நொடியில் வாழ். இதற்கு மேல் எதுவும் யாருக்கும் தேவையில்லை. அப்படி அவனுக்கு தேவையாய் இருந்தால் அது அவனுக்கு கொடுக்கப்படும் அல்லது தேடி வந்து சேரும். நாம் தேட வேண்டிய அவசியமில்லை, நாம் முயற்சி போட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இன்று புதியதாய் ஒரு விஷயம் பார்க்கலாம். சிற்றின்பம் பேரின்பம். சிற்றின்பம் என்னால் என்ன, பேரின்பம் என்னால் என்றால் என்ன? பேரின்பம் என்றால் என்ன என்பது அதை பேசும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு அது என்னால் அது என்ன என்று தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் நானும் அதை பற்றி பேசப்போவதில்லை. எனக்கு தெரிந்தவரை அப்படி ஒன்று இருப்பதாக தெரியவில்லை. அது இருக்கதாக சொல்கிறார்கள், எனக்கு தெரிஞ்சு இருப்பதாக தெரியவில்லை. ஒரு உதாரணம் எடுப்போமே. பொதுவாக மது அருந்தினால் ஒரு ஐந்து மணி நேரமோ ஆறு மணி நேரமோ பத்து மணி நேரமோ பன்னிரெண்டு மணி நேரமோ அதன் போதை தெளிந்துவிடும். பேரின்பம் என்பது என்றும் தெளியாத போதையோ? அப்படி ஒன்று இருக்க முடியுமா? அப்படி உங்களுக்கு என்றும் தெரியாத போதையில் இருக்க உங்களுக்கு விருப்பமா? இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்கள் விடை தேடுங்கள். இதுவே பேரின்பத்தை பற்றி பேசப் போவதில்லை, சிற்றின்பத்தை பற்றி பேசலாம். சிற்றின்பம் என்று ஒன்று இல்லை என்றால் பேரின்பத்தை என்று ஒன்று இருக்கும் என்று மனிதன் எண்ணுவதற்கு வாய்ப்பே இல்லை. உண்மையா பொய்யா? திரும்ப சொல்கிறேன், சிற்றின்பம் என்று ஒன்று மனிதனுக்கு இல்லை என்று இருந்தால் பேரின்பம் என்று ஒன்று இருப்பதற்கு இருப்பதை யோசிப்பதற்கு கூட மனிதனுக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை. எனவே சிற்றின்பம் தான் பேரின்பத்திற்கு முதற்படி. அப்படி ஒன்று இருந்தால் அது இரண்டாவது விஷயம். பேரின்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முதற்படி சிற்றின்பம் என்பதே. சிற்றின்பத்தை தவிருங்கள், பேரின்பத்தை தாடுங்கள் என்று சொல்வது எனக்கு என்னமோ சரியாகப்படவில்லை. சிற்றின்பம் எதுவும் தவறில்லை. ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுத்து முத்தம் கொடுப்பது இன்பமே, இதில் என்ன தவறு? ஒரு நண்பனுக்கு ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் உதவி செய்து அந்த அந்த நண்பன் மகிழ்வித்து பார்ப்பது ஒரு சிற்றின்பமாக இருக்கலாம், அதில் என்ன தவறு தவறு? இப்படி ஏகப்பட்ட நன்மைகள். ஒரு பஸ்ஸிலோ ரயிலிலோ பயணம் செய்யும் போது சூரியன் கிழக்கில் உதிப்பதோ இல்லை மேற்கில் மறைவதோ ஒரு அழகான காட்சியாக இருக்கலாம். அதை பார்த்து ஒரு சின்ன சிறிய மகிழ்ச்சி வரலாம். அந்த மகிழ்ச்சியை அனுபவித்ததில் என்ன தவறு? இது சிறிது நேரம் வந்து போகிற இன்பமாக இருக்கலாம். ஏன்னா இதில் என்ன தவறு? இதை அனுபவி. என்னிடம் கேட்டால் இந்த நொடியில் ஏற்படும் இன்பங்களை அனுபவியுங்கள், அதை மறுக்காதீர்கள். அதேபோல் கஷ்டங்களையும் இருந்தாலும் அதையும் எடுத்து செல்லுங்கள். ஆனால் கஷ்டங்களை வந்து அது எதிர்காலமாக மாறி உங்களை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்கள். கடந்த காலமாக மாறி உங்களை பாதிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்கள். மற்றபடி எந்த அனுபவத்தில் இருக்கீங்களா, அந்த அனுபவத்தில் முழுமையாக இருங்கள். அது சிற்றின்பமாக இருந்தாலும் தவறில்லை. உலகத்தில் ஒரு நிரந்தரமான இன்பம் ஒன்று, மிகப்பெரிய இன்பம் ஒன்று ஒன்று அது சிற்றின்பம் சொல்லுகிற பேரின்பம் சொல்கிறது. அந்த இன்பம் வந்து என்பது என்றால் அடுத்தவர்களுக்கு ஒரு உதவி செய்து அவன் முகத்தில் ஒரு சிரிப்பை வர வைப்பது போன்ற மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் உலகத்தில் எனக்கு தெரிந்து வேறு எதுவும் இல்லை. இதுதான் மிகப்பெரிய இன்பம் என்று என்று கேட்டால், இதை அடிக்கடி பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அடுத்து இருப்பவர்களுக்கும் உங்களை நாடி வருபவர்களுக்கும் உங்களால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை செய்து அவங்கள் முகத்தில் ஒரு புன்முறுவலை வரவழையுங்கள். அந்த புன்முறுவல் தான் நிரந்தரமான இன்பம். எனக்கு தெரிந்து இதை விட பேரின்பம் எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இதை நாம் தேடிக்கொண்டு இருந்தாலே போதும், வேறு எதுவும் தேட தேவையில்லை. இன்றைய தகவலை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். அன்பே சிவம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். வணக்கம்.